அருள்மிகு புருடோத்தமன் சுவாமி திருக்கோயில் திருக்கரம்பனூர் என்கிற உத்தமர் கோயில். மூலவர் புருடோத்தமன், தாயார் பூர்வாதேவி, உற்சவர் புருடோத்தமன். கோலம் சயனம், திசை கிழக்கு, விமானம் உத்தியோக விமானம், தீர்த்தம் கதம்ப தீர்த்தம், மங்களாசாசனம் திருமங்கையாழ்வார். நாமாவளி ஸ்ரீ பூர்வாதேவி சமேத ஸ்ரீ புருஷோத்தமாய நமக. ஊர் உத்தமர் கோயில். தல வரலாறு: சிவபெருமானைப் போலவே பிரம்மாவும் 5 தலைகளுடன் தோன்றியவர் ஆவார். ஒருமுறை பிரம்மாவின் ஒரு தலையை சிவபெருமான் கிள்ளி எடுத்தபோது சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்ததோடு பிரம்மாவின் கபாலமும் மண்டையோடும் அவரது கையுடன் ஒட்டி கொண்டது. திருவோடாக மாறியது. சிவபெருமான் எவ்வளவோ முயன்றும் அவரால் கபாலத்தை பிரிக்க முடியவில்லை. அவருக்கு படைக்கப்பட்ட உணவுகள் அனைத்தையும் கபாலமே எடுத்துக்கொண்டது. எவ்வளவு உணவு இட்டாலும் கபாலம் மட்டும் நிறையவே இல்லை. பசியில் வாடிய சிவபெருமான் பிச்சை பாத்திரத்தை ஏந்தி கொண்டு பிச்சாடனார் வேடத்தில் பல இடங்களுக்கு சென்றார். இச்சமயத்தில் பெருமாள் மகாலட்சுமியிடம் ஒரு ஆலோசனை ஒன்று கூறினார். அதன்படி திருமகளும் கபாலத்தில் பிச்சையிட்டவாறு பின்னோக்கி செல்ல கபாலமும் பின்தொடர்ந்தது. அப்போது சிவபெருமான் இரு கைகளையும் இறுக்கமாக மூடிக்கொள்ள கபாலம் உடைந்து சாபம் நீங்கியது. இச்சம்பவம் இத்தலத்தில் நிகழ்ந்ததாக தல வரலாறு கூறுகிறது. இதனால் சாபம் நீக்கி பூரணத்துவம் அளித்ததால் இத்தல இறைவி பூரணவல்லி என்று திருநாமம் பெற்றாள். மேலும் மகாவிஷ்ணுவும் பள்ளி கொண்ட கோலத்தில் சிவனுக்கு காட்சி தந்ததாக கூறப்படுகிறது. சிறப்புகள்: உத்தமர் என்ற இறைவன் பெயர் பெற்று விளங்கும் திவ்ய தேசம். மும்மூர்த்திகளும் கட்சி தந்து அருளும் திவ்ய தேசம். சைவ வைணவ ஒற்றுமைக்கு இலக்கணமாக விளங்கும் திருத்தலம். ஆண்டிற்கு ஒருமுறை திருவரங்க பெருமாள் இத்தல கதம்ப தீர்த்தத்தில் எழுந்தருளும் சிறப்புக்குரிய திருத்தலம். திருவரங்கத்திற்கு அடுத்ததாக அதிகப்படியான சன்னதிகள் கொண்டுள்ள திருத்தலம். வாழை மரத்தை தலவிருட்சமாக கொண்டுள்ள திவ்ய தேசம். திருமங்கையாழ்வார் பாசுரம் பாடியருளிய திவ்ய தேசம். அருள்மிகு புருடோத்தமன் சுவாமி திருவடிகளே சரணம். அருள்மிகு பூர்வாதேவி நாச்சியார் திருவடிகளே சரணம். திருவிழாக்கள்: சித்திரை புருடோத்தமன் பெருமாள் பிரம்மோற்சவம் 10 நாட்கள். வைகாசி பிச்சாடனர் தேர் திருவிழா. ஆடி ஆடிப்பூரம் சௌந்தர்ய பார்வதி திருவிழா. ஆடி கிருத்திகை முருகன் திருவீதி உலா, சுந்தரர் திருவீதி உலா. ஆவணி நடராஜர் திருமஞ்சனம். ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம். மார்கழி ஆருத்ரா தரிசனம், நடராஜர் அபிஷேகம். வைகுண்ட ஏகாதசி. தை தைப்பூசம் சிவபெருமான் தீர்த்தவாரி. மாசி மாசி மகம் பெருமாள் தீர்த்தவாரி. மகா சிவராத்திரி நடராஜர் அபிஷேகம். பங்குனி பங்குனி உத்திரம் வள்ளி தேவசேனா சமேதராக சுப்பிரமணிய திருவீதி உலா. மேலும் தங்குமிடம், தரிசன நேரம், முகவரி, போக்குவரத்து வசதி பற்றிய முழு தகவலை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.